بفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. وقال تعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا آمنوا بالله ورسوله. وقال النبي العربي صلى الله عليه وسلم: إن الإيمان ليخلق في جوف أحدكم كما يخلق الثوب، فاسألوا الله أن يجدد الإيمان في قلوبكم. رواه الطبراني. صدق نبينا صلى الله عليه وسلم. அல்லாஹ் நம்மையெல்லாம் முஸ்லிமாக முஃமினாக ஆக்கி எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்திலே ஒரு நபராக ஆக்கி அருள் புரிந்தான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். பெரியோர்களே, சகோதரர்களே, நாம் இன்றைய இரவு விழித்திருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு கண்டிப்பாக ஒரு கூலி கிடைக்கத்தான் செய்கிறது. அபூ லஹப் மிக கடுமையான காபிர். தப்பத் யதா அபி லஹபின் என்ற ஒரு சூறாவே இறங்கிவிட்டது. அபூ லஹபை பற்றி தங்களுக்கெல்லாம் தெரிந்த ஒரு விஷயம்தான். நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த சந்தோஷத்திலே இரண்டு விரலை வைத்து அவர் அந்த அடிமை பெண்ணை உருமி விட்டார். அந்த இரண்டு விரலை வைத்து உருமி விட்டதின் காரணத்தினால் இன்றைக்கு வரைக்கும் அவர் அதிலிருந்து தண்ணீரை நரகத்திலே சுவைத்துக் கொண்டிருக்கிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். இன்றைய இரவு நாம் விழித்து நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகையை நாம் பேசுகிறோம் என்று சொன்னால் கண்டிப்பாக நாயகத்துடைய தவஜ்ஜுஹ் நமக்கு கிடை கிடைக்கும். நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார்கள், நாம் பேசுவதை கேட்கிறார்கள், நாம் கேட்பதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஹதரத் ஜலாலுத்தீன் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார், இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், அலிம்து பி கிதாபில்லாஹி வ சுன்னத்தி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தை கொண்டு படித்து, ஹதீஸை படித்து, குர்ஆனை படித்து நான் என்ன விளங்கிக் கொண்டேன் தெரியுமா? அன்ன ரசூல ஹய்யுன் ஹய்யுன் ஹய்யுன். நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் பார்க்கிறேன் என்று சொன்னார். ஹஜ்ரத் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரலியல்லாஹு அவர்கள் குர்ஆன் ஹதீஸிலே அந்த அளவிற்கு ஊறி போனவர்கள். நாம் இன்றைக்கு நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பேசுகிறோம் என்று சொன்னால், அவர்களை பற்றி கேட்கிறோம் என்று சொன்னால், நாம் நாயகத்தை பற்றி பேசவில்லை, நாம் அல்லாஹ்வை பற்றி பேசுகிறோம்.
ஏன்? குர்ஆனை நாம் எடுத்து பார்த்தால் தெரியும், அல்லாஹ் தன்னை விட்டும் தன்னுடைய ஹபீபை பிரித்து பேசியதே கிடையாது. எங்கு பார்த்தாலும் அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் அத்தீஉல்லாஹ வ அத்தீஉர் ரசூல, அல்லாஹ்வுக்கு வழிபடுங்கள், மேலும் ரசூலுக்கு வழிபடுங்கள். மேல சில ஆயத்து இருக்கு, அரபி படிச்சவங்களுக்கு தெரியும். ஒரு ஹதீஸ்ல வருது, புகாரி ஷரீஃபுடைய ஒரு ஹதீஸ், நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் சம்பந்தமாக இறங்கிய ஒரு ஹதீஸ். ஒரு சஹாபி சொல்கிறார்கள், மர்ரபி அந்நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை கடந்து செல்கிறார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை கடந்து செல்கிறார்கள். வ அன உஸல்லி, நான் தொழுதுட்டு இருந்தேன், நான் தொழுது கொண்டிருக்கிறேன். ஃபதஆனி, தொழுது கொண்டிருக்கும் பொழுது என்ன நாயகம் கூப்பிடுறாங்க. நான் தொழுதுகிட்டு இருக்கிறேன், இங்க வாப்பான்னு கூப்பிடுறாங்க. ஃபலம் ஆதிஹி ஹத்தா சல்லைத்து, நான் தொழுகிற வரைக்கும் நான் போல, தொழுது முடிச்சுட்டு போலாம், நாயகம் தானே கூப்பிடுறாங்க போலாம் அப்படின்னு நான் தொழுகையை முடிச்சேன். சும்மா அத்தைத்து, தொழுகையை முடித்து விட்டு நாயம் நான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்த பொழுது ஃபகால மா மனஅக அன் தஅதியனி, என் நான் கூப்பிடும் பொழுது அழைக்கும் போது நீ என்னிடம் வருவதை விட்டு உன்னை தடுத்தது எதுன்னு கேட்டாங்க. இவங்க தொழுதுட்டு இருக்கிறாங்க. உடனே அந்த சஹாபி ரசூல் சொன்னார்கள், குந்து உஸல்லி யா ரசூலல்லாஹ், நான் தொழுது கொண்டு இருந்தேன் யா ரசூலுல்லாஹ் என்று சொன்னவுடன் ஃபகால அலம் யகுலில்லாஹ், அல்லாஹ் சொல்லலையா, யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸ்தஜீபு லில்லாஹி வலிர் ரசூலி இதா தஆக்கும், அல்லாஹ்வும் ரசூலும் உங்களை அடி அழைத்தால் நீங்கள் பதில் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்லவில்லையா என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார். அதற்கு இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், அன்ன ஸலாத்த லா துப்திலு, நிச்சயமாக தொழுகை என்பது பாத்திலாகாது, பில் இஜாபத்தி லிர் ரசூலி வ இன் கான ஃபி ஸலா, தொழுகையில் இருந்தாலும் நாயகத்திற்கு பதிலளித்தால் தொழுகை ஃபாசித் இல்லைன்ட்டு ஃபத்வா கொடுத்துட்டாங்க இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி. பாருங்க, அல்லாஹ்வை வணங்குகிறார்கள், தொழுகையிலே இருக்கிறார்கள் சஹாபி ரசூல். ஆனால் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைக்கிறார்கள். இன்றைய காலத்துல நாயகத்தை பற்றி சிந்திப்பது ஷிர்கு குஃபுர் என்று சொல்பவர்கள் இதை பற்றி சிந்திக்க வேண்டும். தொழுகையிலே இருக்கிறார்கள் சஹாபி ரசூல், நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைக்கிறார்கள். அழைக்கும் பொழுது பதில் தருகிறார்கள். தருவதில் பாத்திலாகாதாம் தொழுகை, தொழுகை பாத்திலாகாது. அதற்கு ஒரு ஷாயிர் ஷேர் படுத்தி விட்டார்கள். சஹாபி ரசூல் அதபே முஸ்தபா நே முசல்லா சோடு தியா. ஒரு தடவை இதே போல ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தொழு வச்சாங்க. புகாரி ஷரீஃப்ல வருது ஹதீஸ். ஒரு முஅஸ்ஸின் வந்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள்ட்ட வராங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஊருக்கு போயிருந்தாங்க.
ம- மஸ்ஜிது நபவியில தொழுவை வைக்க ஆள் இல்லை. அசர் தொழுவ முடிய போகுது, அசர் தொழுவ முடிய போகுது. பாங்கு சொல்லக்கூடிய, அதான் சொல்லக்கூடிய முஅஸ்ஸின் பிலால் ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடம் வருகிறார்கள். அத்து சல்லி பின்னாஸ், நீங்க நான் மக்களுக்கு தொழு வைக்கிறீங்களா? ஃப உகீமு, நான் காமத் சொல்றேன். அதுக்கு சொன்னாங்க, கால நஅம், தொழு வைக்கிறேன். கால ஃபஸல்லா ஃபஸல்லா அபூபக்கர் ஃபஜா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தொழு வச்சுக்கிட்டு இருக்கும்போதே நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து விட்டார்கள். நன்றாக கவனிக்க வேண்டும். இது போன்ற ஹதீசுகள் நம்முடைய ஈமானை வலுப்படுத்துவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருக்கிறது. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என்ன சொன்னார்கள் தெரியுமா? ஈமான் என்பது ஒரு ஒரு ஆடையை போன்று, ஆடையில எப்படி ஆடையை போட்டா எப்படி கரை பட்டுக்கிட்டே இருக்குமோ, திருப்பி அதை சுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்கணுமோ, அதே போன்று ஈமான் ஒவ்வொரு நாளும் கரை விழும், அதை நாம் சுத்தப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். எனவே அல்லாஹ்விடத்திலே நீங்கள் புதிய ஈமானை கேட்டுக்கிட்டே இருங்க. ஈமான் எப்ப தெரியுமா க- புதிய புதுசாக வரும்? அது நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ் இன்னி உஹிப்புக, நான் உங்களை நேசிக்கிறேன், ஹத்- மின் குல்லி ஷையின், அனைத்து வஸ்துக்களை விட உங்களை நேசிக்கிறேன், ஹத்- இல்லா நஃப்சி, என்னுடைய நஃப்ஸை தவிர. உடனே நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுடைய ஈமான் பரிபூர்ணமாக. கொஞ்ச நேரம் சிந்திச்சாங்க. சிந்தித்து விட்டு சொன்னார்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, யா ரசூலல்லாஹ் ஹத்தன் நஃப்ஸ், என்னுடைய நஃப்ஸை விட நான் நேசிக்கிறேன். இப்போலாம் நாம சொல்றோம்ல, திடீர்னு என்னுடைய உயிரை விட நீங்க தான், பத்தியா உயிரை விடையா, அஹ் இப்படிலாம் இல்லையா அப்படின்னா உன்ன கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு சொல்றது, அந்த மாதிரி இல்ல. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய ஈமான் கூடியது. அவர்கள் கூடி சொன்னார்கள், என்னுடைய நஃப்ஸை விட நான் நேசிக்கிறேன் என்று சொன்னார்கள். அல் ஆன் தம்ம ஈமானுக்க, உங்களுடைய ஈமான் இப்போது தான் பரிபூர்ணமானது என்று சொன்னார்கள். பரிபூர்ண ஈமான் இல்ல எப்ப தெரியுமா பரிபூர்ணமாகும்? நாயகத்தை நாம் நம்முடைய உயிரை விட, நம்மை விட நேசி நம்மை விட நேசிக்க வேண்டும். தப்சீர்ல எழுதுறாங்க, ஒரு மனிதன் நான்கு விஷயத்தை நேசிப்பான். ஒரு மனிதன் நான்கு விஷயத்தை நேசிப்பான். ஒன்று, முதலாவது தான் பிறந்த ஊரை நேசிப்பான். தான் பிறந்த ஊரை ஒரு மனிதன் நேசிப்பான். உதாரணத்துக்கு இப்போ மதரசால ஓதக்கூடியவங்களுக்குலாம் தெரியும், மதரசாவை தாண்டி பஸ் போச்சுன்னா நான் இந்த ஊ- இந்த வழியா போனா எங்க ஊருக்கு போயிடலாம் அப்படிலாம் நாங்க பேசுவோம். இந்த வழியா இந்த பஸ்ல ஏறிட்டா எங்க ஊருக்கு போயிடலாம். அந்த மாதிரி ஊருடைய பாசம். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து வந்த பிறகு சொன்னார்கள், இந்த ரூட் நேரா போனா மக்காவுக்கு போயிடலாம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்களாம் அடிக்கடி. எனவே தான் பிறந்த ஊரை நேசிப்பான். இரண்டாவது நேசிப்பது பொருளாதாரம்.
அஹ்? பொருளாதாரத்தை நேசிப்பதின் காரணத்தினால் தான் தன்னுடைய ஊரை விட்டுவிட்டு வெளியிலே சென்று சம்பாதிக்கிறான், சம்பாதிக்கிறான். மூன்றாவது, தன்னுடைய பொருளாதாரத்தை விட மனைவி மக்கள், மனைவி மக்களுக்காக எவ்வளவோ செலவு செய்ய தயாராக இருக்கிறார். நான்காவது, மனைவி மக்களை விட தன்னுடைய நப்சை நேசிக்கிறார். எனவே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுடைய நப்சை விட என்னை நேசிக்காத வரை நீங்கள் உண்மையான முஃமினாக முடியாது என்று சொன்னார்கள். எனவே நாம் நம்முடைய ஈமானை வலுப்படுத்த கட்டாயப்படுத்து கட்டாயப்படுத்து படுத்தப்பட்டிருக்கிறோம். ஈமான் என்பது மிக முக்கியமானது. நாம் எவ்வளோ முஹப்பத்து, நான் நேசிக்கிறேன், நான் ரசூலை பேசுகிறோம், நான் ரசூலை பின்பற்றுகிறேன். இன்றைக்கு கூட என்னுடைய ஷேக் நாயகம் அவர்கள் சொன்னார்கள், எவ்வளோ நீ பேசு பேசினாலும் சரி, எந்த ஊரிலே சென்று பயான் செய்தாலும் சரி, அந்த ஹால் அந்த முஹப்பத் உன்னிலே இறங்காத வரை அது பிரதிபலிக்காது என்று சொன்னார்கள். எனவே பெரியோர்களே, சகோதரர்களே, நாம் நேசித்து பார்க்க வேண்டும். சஹாபாக்கள் நேசித்து பார்த்தார்கள். நேசித்து பார்த்ததினால், சஹாபாக்கள் நாயகத்தை நேசித்ததினால் தொழுகை தொழுகையாக தெரியவில்லை, தொழுகை தொழுகையாக தெரியவில்லை, இபாதத் இபாதத்தாக தெரியவில்லை, நாயகத்தை விட எதுவும் அவர்களுக்கு பெரிதாக தெரியவில்லை. மேரே தில் மே இஷ்கே ஹுசூர் ஹை, मैं जहां में सबसे अमीर हूँ, मेरे दिल में इश्के हुजूर है, मैं जहां में सबसे अमीर हूँ, मैं मैं दरे नबी का फकीर हूँ, मैं मैं जहां में सबसे अमीर हूँ। मेरे दिल में इश्के हुजूर है, என்னுடைய உள்ளத்திலே நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காதல் இருக்கிறதே, மை ஜஹாं में सबसे அமீர் ஹூம், நான் தான் ஒட்டுமொத்த உலகத்திலும் நான் தான் பெரிய ஆள், நான் நான் தான் அரசன். ஏன் தெரியுமா? என்னுடைய உள்ளத்திலே நாயகத்துடைய இஷ்கு காதல் இருக்கிறது. என்னுடைய காதல் உள்ளத்தில் இருப்பதினால் நான் தான் அமீர், நான் தான் அரசன், எல்லாமே நான் தான். மை தரே நபி கா ஃபகீர் ஹூம், நான் நபியுடைய ஃபகீராக இருக்கிறேன். முஜே தாஜ் தாரி சே கியா கரஸ், எனக்கு அரசன் அரசனோட எனக்கு என்ன தொடர்பு, அந்த தேவையில்லாம் எனக்கு தேவையில்லை. முஜே தாஜ் தாரி சே my கியா கரஸ், my தரே நபி கா ஃபகீர் ஹூம், நான் நபியுடைய ஃபகீராக இருக்கிறேன் என்று சொன்னார்கள். பெரியோர்களே, சகோதரர்களே, இப்படி ஒரு நாள் வாழ்ந்தோம் என்று சொன்னால், உண்மை முஃமினாக வாழ்ந்தோம் என்று சொன்னால், நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை எந்த அளவிற்கு நேசிப்பார்கள் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அது போன்ற முஹப்பத்தை போதிக்கக்கூடிய இடம்தான் இது போன்ற சூஃபியாக்களுடைய இடம், இது போன்ற நல்லோர்களுடைய இடம். இந்த இடத்தில் வந்தும் அந்த இஷ்கை நாம் பெறவில்லை என்று சொன்னால், அந்த காதலை நாம் பெறவில்லை என்று சொன்னால், நம்மை விட ஒரு துர்பாக்கியசாலி யாராலும் இருக்க முடியாது. எனவே பெரியோர்களே, சகோதரர்களே, ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த முஅஸ்ஸினுடைய பேச்சை கேட்டு தொழுகை வைத்தார்கள். தொழுகை வைத்த பிறகு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து விட்டார்கள். வந்தவுடன் சஹாபாக்கள் எல்லாம் கைத்தட்ட ஆரம்பித்தார்கள், விலக ஆரம்பித்தார்கள். முதலில் விலகியவுடன் சஹாபாக்கள் தொழுகையிலே இருக்கிறார்கள், விலகுகிறார்கள். நாயகம் சஃபிலே வருகிறார்கள். ஒவ்வொரு சஹாபியும் விலகுகிறார்கள். நாயகம் வருகிறார்களே என்ற சிந்தனையில் விலகுகிறார்கள். விலகியவுடன் அந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து விட்டார்கள் என்ற செய்தி தெரியல. உடனே சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்க? அந்த காலத்துல நாமள இப்ப சுபானல்லாஹ் சொல்லுவோம்ல, தொழுகையில ஏதாவது தப்பு நடந்துச்சுன்னா சுபானல்லாஹ் சொல்லுவோம். நாயகம் அதை கற்றுக் கொடுத்தார்கள். கடைசி கை தட்டுவார்கள். ஆரம்பத்தில் கை தட்டி நாயகம் வந்து விட்டார்கள் என்ற உணர்வை ஏற்படுத்துகிறார்கள். அந்த சஹாபி ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கை தட்டுதல் அதிகமான பிறகு பின்வாங்குகிறார். பின்வாங்கியவுடன் அஷார ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கும் அலா மக்கானி, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஷாரா செய்கிறார்கள், சைக்கிளை செய்கிறார்கள், உங்களுடைய இடத்திலே நீங்கள் நில்லுங்கள். ஆனால் கேட்கவில்லை. ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பின்னால் வந்து விட்டார்கள். நாயகம் தொழுகையை தொடர்ந்தார்கள் என்பதை நாம் புகாரி ஷரீஃபிலே பார்க்கிறோம். சொல்ல வருவதின் நோக்கம் என்ன? நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொழுகையிலும் அதவு செய்தார்கள், தொழுகையிலும் அதவு செய்தார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மதித்து முஸல்லாவை விட்டார்கள் சஹாபாக்கள். அவர்கள் இருப்பதோ தொழுகையிலே. ஏன் அப்படி? அல்லாஹ்வையும் ரசூலையும் பிரித்து பார்க்கவே இல்லை சஹாபாக்கள். குர்ஆனிலே அதைத்தானே அல்லாஹ் சொல்கிறான், ஃபஸ்தஜீபு லில்லாஹி வலிர் ரசூலி இஸா தஆக்கும். நஹு படிச்சவங்களுக்கு தெரியும், அரபி படிச்சவங்களுக்கு தெரியும். ரெண்டு பேர் லில்லாஹி வலிர் ரசூல் எத்தனை பேர்? ரெண்டு பேர். இஸா தஆக்கும் என்பது ஒருமை, இஸா தஆக்கும் என்பது ஒருமை. ரெண்டு பேர் வந்தா இருமையாகத்தானே பயன்படுத்தணும். இஸா தஅவாக்கும் தானே வரணும். ஆனா தஆக்கும் வருதே, ஏன் இதற்கு தப்சீர் செய்கிறார்கள்? இமாம்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ் தன்னை ரசூலுடன், அல்லாஹ் தன்னையும் ரசூலையும் பிரிக்கவே இல்லை. வமா ரமைத்த இஸ் ரமைத்த வலாக்கின்னல்லாஹ ரமா, நபியுடைய எரிதலை தன்னுடைய எரிதல் என்கிறான். இன் வமா யன்திகு அனில் ஹவா, நபி தன் தானாக பேச மாட்டார்கள், அல்லாஹ் எதை இறக்கினானோ அதை தான் பேசுவார்கள். நபியுடைய பேச்சை தன்னுடைய பேச்சு என்கிறான். இன்னக பி அயுனினா, நபியுடைய பார்வையை தன்னுடைய பார்வை என்கிறான். யதுல்லாஹி ஃபௌக ஐதீஹிம், நபியுடைய கையை தன்னுடைய கை என்கிறான். நபியை பற்றி பேசுவதை தன்னை பற்றி பேசுவது என்று சொல்ல மாட்டானா என்ன? நபியை பற்றி நாம் பேசுகிறோமா இல்லையா? இது நபி அல்லாஹ்வை பற்றி பேசுவதுதான். மஸ் மஸ்ஹரே ஸாத்தே குதா முஹம்மதுர் ரசூலுல்லாஹ், மஸ்ஹரே ஸாத்தே குதா முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய மஸ்ஹரே அத்தமாக இருக்கிறார். எனவே பெரியோர்களே, இதெல்லாம் நம்ம எவ்வளவு வார்த்தை கேட்கிறோம், என்னைக்கா பார்க்கிறோமா? இதுதான் என்னுடைய ஷேக் நாயகம் சொல்றார், என்னைக்கா பார்க்கிறோமா?
சஹாபாக்கள் எப்படி இருந்தாங்களா? யபுத்தகூன ஃபதுலம் மினல்லாஹி வ ரஹ்மத்திஹி, ஃபதுலை தேடியவர்களாக இருந்தாங்க. ஃபதுல்னா என்ன? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தேடிக்கிட்டே இருப்பாங்க. வ ரஹ்மத்திஹி, நாயகத்திடம் இருந்து அந்த ரஹ்மத்தை தேடிக்கொண்டே இருப்பார்கள். நாமும் தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். என்றால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்க இருக்கிறாங்க? அவங்க எங்க இருக்கிறாங்க? அவர்களுக்காகத்தானே இந்த உலகம், அவர்களுக்குத்தானே இந்த வானம், பூமி எல்லாம் அவர்களுக்காகத்தானே படைக்கப்பட்டது. அந்த நபி எங்கே? அந்த நபி நபி என்று பேசுகிறோமே, அவர்கள் ஃபைன்ன ஃபஅலமு அன்ன ஃபீக்கும் ரசூலல்லாஹ், அல்லாஹ் சொல்கிறானே, ரசூலுல்லாஹ் உங்களிலே இருக்கிறார்கள். அந்த ரசூல் என்னிலே எங்கே இருக்கிறார்கள்? என்னிலே எங்கே இருக்கிறார்கள்? அனமின் நூரி இல்லா வ குல்லு ஷையின் மின் நூரி, ஒட்டுமொத்த வஸ்துவும் என்னுடைய நூறால் படைக்கப்பட்டது என்று சொன்னார்களே. மண்ணால் படைக்கப்பட்டால் மண் தெரிகிறதே, சு-, சிமெண்டால் படைக்கப்பட்டால் சிமெண்ட் தெரிகிறதே, பெயிண்டால் செய்யப்பட்டால் பெயிண்ட் தெரிகிறதே, நூறு எங்கே தெரிகிறது? அந்த நூறை நாம் பார்க்கிறோமா? அதை பார்ப்பது தான் மீலாத் என்று சொன்னார். அதை பார்ப்பது தான் முரீதுடைய மீலாத். சாதாரண அவாமுன்னாஸ் மீலாத், நபி பிறந்தாங்க, நபி வளர்ந்தாங்க, வந்தாங்க, இவ்வளவு பெரிய அஹ்லாக ஹசனா அஸ் சீரத்து நபி என்று பேசிவிட்டு சென்று விடுவார்கள். ஒரு முரீதுடைய மீலாத் எவ்வாறு இருக்க வேண்டும்? நபியை பார்க்க வேண்டும். மேரி ஜான் துஜ் பர் ஃபிதா ஹை முஹம்மது, மேரி ஜான் துஜ் பர் ஃபிதா ஹை முஹம்மது, ஹகீகத் மே தூ ஹக் நுமா ஹை முஹம்மது, ஜோ தேகேகா துஜ்கோ வோ தேகேகா ஹக் கோ, ஜோ தேகேகா துஜ்கோ வோ தேகேகா ஹக் கோ, தூ ஆயின ஏ ஐனமா ஹை முஹம்மது. படிக்க அழகா இருக்கும், கேட்க அழகா இருக்கும். என்ன சொல்றாங்க தெரியுமா? கடலை கூஜாக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. இதுதான் மீலாத். அந்த நாலு வரியில படிச்சிருக்காங்க பாருங்க, அது மீலாத். மேரி ஜான் துஜ் பர் ஃபிதா ஹை முஹம்மத், என்னுடைய உயிர் உங்கள் மீது அர்ப்பணம் யா ரசூலல்லாஹ். ஏன் தெரியுமா? ஹகீகத்துமே தூ ஹக்னுமா ஹை முஹம்மத், ஹகீகத்துல சத்தியத்துல நீங்கள் அல்லாஹ்வை காட்டுகிறீர்கள், நீங்க தான் ஹக்கு. தெளிவா சொல்ல முடியாது. ஜோ தேகேகா துஜுகோ, உங்களை யார் பார்த்தாரோ ஓ தேகேகா ஹக்குகோ, அவர் சத்தியமா அல்லாஹ் தான் பார்த்தார், அவர் சத்தியமா அல்லாஹ்வை தான் பார்த்தார். தூ ஆயினாயே ஐனமாக முஹம்மத், நீங்கள் ஹக்கை காட்டக்கூடிய கண்ணாடி.
இது நாயகத்தை பார்த்தா தானா? நாயகத்தை இப்ப எப்படி பார்க்கிறது? அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ். நான் அல்லாஹ்வை இலாஹ், அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இலாஹ் இல்லை என்று சாட்சி சொல்றேன். சாட்சினா என்ன? நிக்காஹ்ல ரெண்டு பேரும் உட்கார்ந்துருப்பாங்களே, சாட்சி முன்னாடி இருந்தா தான் சாட்சி. போன்ல அங்கல இருந்தா சாட்சி வராது. தூரத்துல இல்ல, அத்தா வந்து துபாயில இருக்கிறாரு, சவுதியில இருக்கிறாரு, சாட்சி சொல்லிக்கிட்டேங்க என் மகனுக்கு நீங்க கல்யாணம் நடத்திருங்க, முடியாது. சாட்சி முன்னாடி இருக்கணும். நான் சாட்சி சொல்கிறேன், நிச்சயமாக முஹம்மது ரசூலாக இருக்கிறார்கள். இப்ப சாட்சி சொல்லக்கூடிய நாம் ரசூலாக இருக்கிறார்கள் என்பதை எப்போ பார்த்தோம்? பார்த்தோமா? அதை பார்க்க வேண்டும் என்று சொன்னால் ஷேக்குடைய தொடர்பு இல்லாமல் பார்க்க முடியாது. அவ்வாறு பார்ப்பது தான் மீலாத். அந்த நூறை கண்ணிலே காட்டினார்கள். ஒவ்வொரு வஸ்துவிலும் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நூறு இருக்கிறது என்பதை காட்டினார். இது மீலாத். இப்ப சாட்சி சொல்லி பாருங்க. என் ஷேக் என்ன சொல்லி கொடுத்தாங்க? மைஹூ நூரே பீர், பீர் நூரே முஸ்தபா, முஸ்தபா நூரே குதா. நாயகத்துடைய நூறினால் நான் படைக்கப்பட்டேன். என்னுடைய ஜிஸ்மு நபியுடைய நூர், என்னுடைய கல்பு நபியுடைய நூர், என்னுடைய ரூஹு நபியுடைய நூர், என்னுடைய சிர்ரு நபியுடைய நூர். இப்ப நூறை நான் பார்த்துட்டேனா? அந்த நூறு என்னோட தானே இருக்குது. அந்த நூறை பார்த்து இப்ப அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ். அந்த நூறு என்னுடன் இருக்கும் பொழுது இப்போது சாட்சி சொன்னால் அது சாட்சியாகும் என்றெல்லாம் ஷேக்மார்கள் சொல்கிறார்கள். பெரியோர், இந்த பார்வை அல்லாஹ் நமக்கு நசீபாக்க. எல்லாம் ஆமீன் சொல்லுங்களேன். அல்லாஹ் நசீபாக்க வேண்டும். இதை மீலாதுடைய பரிசாக நாம் பெற்று செல்ல வேண்டும். இது தான் உண்மை மீலாத். எவ்வளவு சரித்திரங்களை கேட்டாலும் காதுல வாங்குவோம், இந்த காதுல விட்டுட்டு போயிடுவோம், இந்த காதுல விட்டுட்டு போயிடுவோம். ஏன் சஹாபாக்கள் தொழுகையில வழி விட்டாங்க? தொழுகையில் ஏன் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழிவிட்டார்கள்? தொழுகையிலும் ஏன் நபிக்கு பதில் தர வேண்டும்? ஏன் தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி அல்லாஹ்வுடைய நூறாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு பதில் தந்தால், அவர்கள் அழைத்தால் அல்லாஹ் அழைத்ததற்கு சமம். அவர்களுக்கு பதில் தந்தால் அல்லாஹ்விற்கு பதில் தந்ததை போன்று. எனவே பெரியோர்களே, சகோதரர்களே, நபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்று பல ஆயத்துகள் இருக்கிறது, இது போன்று பல ஹதீசுகள் இருக்கிறது. நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணியப்படுத்தினால்தான் நம்முடைய வாழ்வு, நம்முடைய ஈமான் அப்போது தான் வலுப்பெறும். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி நான் முடித்துக் கொள்கிறேன். எனவே பெரியோர்களே, இந்த நூர் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நூரை கொண்டு தான் ஒவ்வொரு வஸ்துக்களும் தெரிகிறது. ஹர் மன்சர் ஆலம் மே நஸர் ஆயே முஹம்மத், ஏ மஸ்ஹர் ஹக் சூரத் வாலாயே முஹம்மத். ஹர் மன்சர் ஆலம் மே நஸர் ஆயே முஹம்மத், है மஸ்ஹர் ஹக் சூரத் வாலாயே முஹம்மத், ஹர் மன்சர் ஆலம் மே நசர் ஆயே முஹம்மத். ஒவ்வொரு மன்சரிலும் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகிறார்கள், ஒவ்வொரு மன்சரிலும் அவர்கள் தான் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இது போன்று நம்முடைய பார்வையை மாற்ற வேண்டும். அல்லாஹும் ரசூலும் எந்த அளவுக்கு தெரியுமா பிரிக்கல. ஒரு உருது கிதாப்ல படிச்சேன், அல்லாஹுக்கும் தன்னுடைய நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பேர் இருக்குல்ல முகமது, அதுல கூட சேமா வச்சிருக்காங்க. அல்லாஹ் தனக்கு சரிசமமாக வைத்திருக்கிறான். தன்னுடைய பெயரையும் நபியுடைய பெயரையும் பிரிக்கல, குர்ஆன்ல ஹதீஸ்லயும் பிரிக்கல. தன்னுடைய பெயருக்கு என்ன வசனோ அதே வெயிட்டை தன்னுடைய நபியுடைய பெயருக்கும் கொடுத்திருக்கிறார். உதாரணத்துக்கு ஒரு உருது கிதாபில் எழுதிக்கிறார் எழுதியிருக்கிறார் தாஹிருல் காதிரி என்பவர் உருது கிதாபில் எழுதியிருக்கிறாரு. என்ன சொல்றாங்கன்னா, அல்லாஹ் என்ற பெயரை எப்படி பிரிச்சு போட்டாலும் அர்த்தம் வரும், முஹம்மது என்ற பெயரை எப்படி பிரித்தாலும் அர்த்தம் வரும். நம்முடைய பெயரை பிரித்தால் தோதுவாக அர்த்தம் வராது. அல்லாஹ் என்ற பெயரை பிரித்தோம் என்று சொன்னால், அல்லாஹ் என்றால் இஸ்முல் லிஸாத்தில் வாஜிபில் உஜூத், வாஜிபுல் உஜூதான அல்லாஹ்வுக்குரியது. அல்லாஹ்வுல உள்ள அலிஃப் எடுங்க, லில்லாஹ், அல்லாஹ்வுக்குரியது, லில்லாஹி மாஃபி ஸமாவாத்தி வ மாஃபில் அர்த். லில்லாஹில் உள்ள லாமை எடுங்க, லஹு, அவனுக்கே உரியது. லஹுல உள்ள லாமை எடுங்க, ஹு, அவன் தான் இருக்கிறான். அதே போல முஹம்மத், முஹம்மது என்று சொன்னால் யுஹமது தக்ராரன் பஅத மர்ரத்தன் பஅத மிராரின், புகழப்பட்டு கொண்டே இருப்பார்கள். முஹம்மத் அர்த்தம் வந்துருச்சா? முஹம்மதுல உள்ள மீமை எடுத்தா ஹம்து, புகழுடைய புகழ், புகழுடைய பிறப்பிடமே அங்கதான் இருக்குது. ஹம்துல உள்ள ஹாவை எடுத்தா முமீத்து, உள்ள ஒரு மீம் இருக்கு, சத்து வந்திருக்கு, முமீத்து. முமீத்து என்று சொன்னால் நாசிர், உதவி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. நமக்கு என்ன வேணுமோ தருவாங்க, நமக்கு ஈமான் வேணுமா தருவாங்க, நமக்கு இஸ்லாம் வேணுமா தருவாங்க, எல்லாத்தையும் தந்தாங்க. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்போதும் தந்து கொண்டே இருக்கிறார்கள். சஹாபாக்கள் ஈமான் வேணும்டா அல்லாஹ்ட்ட கேட்கல. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு தாயார் காஃபிராக இருக்கிறாங்க, கவலையில நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனாங்க. இன்றைய காலத்துல நேரடி அல்லாஹ்ட்ட கேளுங்க, ஏதாவது வேணும்னா அல்லாஹ்ட்ட கேட்கலுங்கிறாங்கல்ல. சஹாபாக்கள் அல்லாஹ்ட்ட போல ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய தாய் காஃபிராக இருக்கிறார்கள் என்பதற்காக யார்கிட்ட போனாங்க? நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாயகமே, நாம் ஜன்னத்துக்கு போய் என்னுடைய அம்மா சொர் நரகம் போகணுமா கவலையா இருக்கு, என்னுடைய அம்மாவும் சொர்க்கத்துக்கு வரணும், அதுக்கு ஏதாவது தௌஃபீக் செய், ஏதாவது துஆ செய். அல்லாஹ்ட்ட கேட்கல. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போங்க வீட்டுக்கு போங்க என்று சொன்னவுடன் சொன்ன மாத்திரத்தில் வீட்டுல குளிச்சிட்டு இருக்கிறாங்க அவங்க அம்மா. எந்த அளவுக்கு பாருங்க, அல்லாஹ் மாத்தி விட்டான். அது போல சஹாபாக்களுக்கும் எல்லாத்திலும் ஈமானில் உதவி, இஸ்லாத்தில் உதவி, தக்வாவில் உதவி. நாம் நாயகத்திடத்திலே கேட்டால் யா ரசூலல்லாஹ், யா சையதி, யா ரசூலல்லாஹி குது பியதி மாலி சிவாக வலா அல்பி இலா அஹதி, யா ரசூலல்லாஹ் என்னுடைய கையை பிடிச்சிக்கங்க, யா ரசூலல்லாஹ் உண்டுர் ஹாலனா, யா ரசூலல்லாஹ் உண்டுர் ஹாலனா, எங்களுடைய நிலையை பாருங்கள். இன்னனா ஃபீ பஹரி ஹம்மின் வ கம்மின் முக்ரகுன், நாங்க கவலையில இருக்கிறோம் யா ரசூலல்லாஹ், எங்கள்கிட்ட ஈமான் இல்ல, இஸ்லாம் இல்ல, தக்வா இல்ல, தௌஹீத் இல்ல, நீங்க கொடுங்க யா ரசூலல்லாஹ், நீங்க கொடுங்க யா ரசூலல்லாஹ் என்று நாம் அவர்களிடம் கேட்டோம் என்று சொன்னால் அவர்கள் தருவதற்கு தயாராக இருக்கிறார்கள். எங்க தூரத்திலேயா? இங்கே தான் இருக்கிறார். என்னுடைய அடியான் கேட்கிறானே, யா ரசூலல்லாஹி உன்லுர் ஹாலனா, யா ஹபீபல்லாஹி இஸ்மா காலனா, இன்னனா ஃபீ பஹரி ஹம்மின் முக்ரகுன். யா ரசூலல்லாஹ், எங்களுடைய பேச்சை கேளுங்க, உங்களை பத்தி தான் பேசுறோம், உங்களை பத்தி தான் நாங்க கேட்டுட்டு இருக்கிறோம். யா ரசூலல்லாஹ், எங்களுடைய கையை பிடிச்சிக்கங்க, உங்களை விட்டா தாம்புலோ நையா ஹமாரி, எங்கள் உங்களை உங்களுடைய கப்பல்ல எங்களை ஏத்திக்கங்க யா ரசூலல்லாஹ். இது போலெல்லாம் நாம முனாஜாத் செஞ்சோம்னா கண்டிப்பா நம்முடைய இஸ்லாம் வலுப்பெறும், நம்முடைய ஈமான் வலுப்பெறும். அதே போல முமித் முமித்தாக இருக்கிறார். முமித்துல உள்ள மீம் எடுத்தா மத்த, அவருடைய அந்தஸ்து உயர்ந்து கொண்டே இருக்கிறது. வரஃபஅனா லக சிக்ரக், நாம் உன்னுடைய புகழை உயர்த்தினோம். இன்றைக்கு இருக்கக்கூடிய புகழ் நாளைக்கு இல்ல, நாளைக்கு இருக்கக்கூடிய புகழ் நாளை அன்னைக்கு இல்ல, உயர்ந்துகிட்டே இருக்குது நாயகத்துடைய புகழ். முமித்துல உள்ள மத்தல உள்ள மீம் எடுத்தா தால், அல்லாஹ் இருக்கிறாங்கிறதுக்கு பெரிய அடையாளம் யாரு? நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் இருக்கிறானா அடையாளம் என்ன, ஆதாரம் என்ன? குர்ஆன்ல ஹதீஸ் இருக்கா? குர்ஆன்ல ஆயத் இருக்கா? ஹதீஸ் இருக்கா? சொல்ல தேவையில்லை. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறார்களே, தால் அலல்லாஹ், அவர்களே அல்லாஹ்வின் மீது அறிவிக்கக்கூடிய பெரிய அத்தாட்சியாக இருக்கிறார்கள். எனவே வல்ல அல்லாஹ் அவனை, அவனுடைய ஹபீபை பிரியப்பட்டு நம்முடைய ஈமானை வலுப்படுத்தக்கூடிய, வலுப்படுத்தி மௌத்தாகக்கூடிய பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. யா அல்லாஹ், நபியுடைய புகழை கொண்டு, நபியுடைய கண்ணியத்தை கொண்டு எங்களுடைய ஈமானை வலுப்படுத்தி யா அல்லாஹ், என்ன கேட்கணும்னு தெரியல யா அல்லாஹ், நபியுடைய முஹப்பத்தை எங்களுடைய கல்புல நிரப்பிடி யா அல்லாஹ். யா ரசூலல்லாஹ், அவங்களுடைய பெயர்லயே வாழக்கூடிய வ-, எங்களுக்கு நசீப குடியா அல்லாஹ். வசீஃபா மேரா ராத் தின் அப் யஹி ஹை, முஹம்மது முஹம்மது சதா ஹே முஹம்மது. வ ஆகிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.